இவன் ஃப்ரெண்டோட காட்டை சுற்றி பார்க்க வருவான். அதுக்கப்புறம் இவன் மட்டும் தனியாக வந்துடுவான். இவனுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வினோதமாக ஓடுற மாதிரி இருக்கும். அதை பார்த்து இவன் ரொம்ப பயந்துருவான். அதுக்கப்புறம் அது எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு அது பின்னாடியே போவான். அதுக்கப்புறம் ஒரு மரத்தில் மறைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். இவனும் கொஞ்சம் கூட பயப்படாமல் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போவான். அதுக்கப்புறம் அவன் போய் அந்த மரத்தை தொட்டு பார்ப்பான். ஃபர்ஸ்ட்ல எதுவுமே ஆகாது. மறுபடியும் நல்லா தொட்டு பார்ப்பான். ஆனா நான் ஒரு வினோதமான கையை இவனை பிடிச்சி அந்த மரத்துக்குள்ளே இழுக்கும். இவனும் எப்படியாவது அந்த கையை தட்டி விட்டுட்டு கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறம் இவன் பயத்தில் கத்துவான். ஆனால் யாருமே வர மாட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மறுபடியும் அங்கேயே பார்த்துட்டு இருப்பான். அங்கே ஒரு எந்த அசைவுமே இருக்காது. சடனாக ஒரு இல்யூஷன் மாதிரி ஒயிட் கலரில் புகை வரும். அது மிகவும் ஒரு மோசமான ஆவி. அது தனது உருவத்தை காமிக்கிறதுக்காக அந்த மரத்தை கிழிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். இதை பார்த்த இவனும் ரொம்ப பயந்துருவான். அந்த ஆவி அந்த மரத்துலேருந்து ஃபுல்லாக வெளியே வரத்துக்குள்ள நம்ம இந்த இடத்த விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நினைப்பான். ஆனால் இவன் ரொம்ப பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் எழுந்து ஓட ஆரம்பிச்சிருவான். ஆனால் அந்த ஆவி